பெண்ணகரம் மாதிரி ஒரு வன்னியர் எழுச்சி வந்து அதிமுக மூணாவது போய் டெபாசிட் இழந்துடக்கூடாதுங்கிற அச்சம்தான் காரணம். இது வந்து ஏற்கனவே அவங்க பலகீனம் அடைஞ்ச தென் மாவட்டங்கள்ல எல்லாம் டெல்டாவில எல்லாம் அவங்க ரொம்ப மோசம் போயிருவாங்க. குறிப்பா ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. கூட்டணிக்கு எதிராக திமுக அணி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸோட அந்த வன்னியர் வாக்கு வங்கிக்கு பயந்துதான் அதிமுக வந்து இன்னைக்கு கண்டஸ்ட் பண்ணாம இருக்கிறாங்க. திமுக அணிக்கும் அதிமுகவுக்குள்ள வித்தியாசம் வந்து இருபத்தி நாலு சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒரு சதவீதம் அதிகம். இந்திய அணியில உள்ள பாமக தைரியமா களத்துல நிற்கிறாங்க. எட்டு சதவீதம் வாக்கெடுத்து விக்கிரவாண்டியில வெறும் அஞ்சு சதவீதமே எடுத்த நாம் தமிழரும் தைரியமா களத்துல நிற்கிறாங்க. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்திருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீத வாக்கு தான் எடுத்திருக்காப்புல. அந்த இருபத்தி நாலு சதவீத அதிமுக வாக்குல பெரும் பகுதி திராவிட இயக்கம்னு மு க ஸ்டாலின் தலைமைக்கு போயிடுச்சு. கலைஞரை எதிர்த்த மாதிரி ஸ்டாலின் அந்த ஓட்டர்ஸ் வந்து எதிர்க்க தயாரா இல்லை. மொட்டச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு அதிமுக திமுக ஓட்டையை போட மாட்டான், பரம்பரை எதிரி, ஜென்ம எதிரி, இந்த மாதிரி எல்லாம் மக்கள்கிட்ட தவறான தகவல்களை சொல்லி கலர் கலரா ரீல் விடதை நிறுத்துங்க. இந்து வாக்குகள் தேவைங்கிற லெவல்லையும் கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்குகளால் தங்களை தோற்கடிக்க முடியாதுங்கிற இடத்துலயும் இருக்கிறவங்க பாஜக வேணும்னு சொல்றாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார், முதல் முறையாக நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy ஜி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி தம்பி.
ஜி, விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக வந்து போட்டியிடாததற்கான காரணம் என்ன ஜி?
போட்டியிடாததுக்கான காரணம் என்னன்னா, பெண்ணகரம் மாதிரி ஒரு வன்னியர் எழுச்சி வந்து பாம் அதிமுக மூணாவது போய் டெபாசிட் இழந்துடக்கூடாதுங்கிற அச்சம்தான் காரணம். இது அவங்க துணிஞ்சு களத்துக்குள்ள நிக்கல. இது வந்து ஏற்கனவே அவங்க பலகீனம் அடைஞ்ச தென் மாவட்டங்கள்ல எல்லாம் டெல்டாவில எல்லாம் அவங்க ரொம்ப மோசம் போயிருவாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தலைமையின் பலகீனத்தை காட்டுது. ஜெயலலிதா அம்மையார் கூட கண்டெஸ்ட் பண்ணல சில தேர்தல்கள்ல. அதுக்கு பிறகு எந்த தேர்தலையும் நான் புறக்கணிக்க மாட்டேன்னு அவங்க சொன்னாங்க. அது பிறகு எல்லா தேர்தலையும் அவங்க கண்டெஸ்டும் பண்ணாங்க. கடைசியா வந்து அவங்க எல்லா தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணாங்க. குறிப்பா ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்திருந்தாங்க கூட்டணியாட்டு. அந்த கூட்டணிக்கு எதிராக திமுக அணி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தாங்க. ஒரு அஞ்சு சதவீதம் தான் டிஃபரன்ஸ். அதனால அவங்க எடுத்த எடுப்புல கொஞ்சம் இடங்களுக்கு நிக்கல. அதுக்கு பிறகு அவங்க வந்தவாசி திருச்செந்தூருக்கெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. இது பெண்ணகரத்துல கூட அவங்க கண்டெஸ்ட் பண்ணாங்க. பெண்ணகரத்துல கண்டெஸ்ட் பண்ணி மூணாவது போனது போனதை கண்டு பயந்துதான் வன்னியரை டாக்டர் ராமதாஸ் கன்சால்டேட் பண்ணி தன்னை மூணாவது அனுப்பிடுவாரோன்னு தான் எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸோட அந்த வன்னியர் வாக்கு வங்கிக்கு பயந்துதான் அதிமுக வந்து இன்னைக்கு கண்டெஸ்ட் பண்ணாம இருக்கிறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில திமுக அணிக்கும் அதிமுகவுக்குள்ள வித்தியாசம் வந்து இருபத்தி நாலு சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒரு சதவீதம் அதிகம். இரட்டை தலைமையில எடுத்ததோட ஒரு சதவீதம் அதிகம்னு எடப்பாடி பெருமை பேசினாலும் அந்த அணிகளுக்கு இடையில வித்தியாசம் இருபத்தி நாலு. ஜெயலலிதா அம்மையார் அஞ்சு சதவீதத்துக்கு மேல ஒரு வித்தியாசத்துக்கு போனதே இல்லை. இந்த மோசமான சூழ்நிலையில அவர் இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையில உள்ள வித்தியாசம், அணிக்கும் இடையில உள்ள வித்தியாசம் அஞ்சு சதவீதம் தான். இவங்க பதினெட்டு சதவீதம், அவங்க இருபத்தி மூணு சதவீதம். இன்னைக்கு பதினெட்டு சதவீதம் எடுத்த என்டிஏ அணி மூணாவது போன என்டிஏ அணியில உள்ள பாமக தைரியமா களத்துல நிற்கிறாங்க. எட்டு சதவீதம் வாக்கெடுத்து விக்கிரவாண்டியில வெறும் அஞ்சு சதவீதமே எடுத்த நாம் தமிழரும் தைரியமா களத்துல நிற்கிறாங்க. ஆனா முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்த அதிமுக களத்தை விட்டு ஓடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள போட்டி இடுவதா வேண்டாமாங்கிறதுல பெரிய குழப்பம் இருக்குது. கட்சிக்குள்ளே ஒரு தெளிவான முடிவு அவங்கள்ட்ட இல்லை.
இப்போ அவங்க போட்டியிடாத இந்த சூழ்நிலையில அவங்களுக்கான வாக்குகள் வந்து எந்த கட்சிக்கு போகும்னு நீங்க பாக்குறீங்க?
அவங்களுக்கான வாக்குல அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லை. நீங்க ஜெயலலிதா ஆஹ் கடைசியா உள்ள மக்களவை தேர்தல நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்திருந்தாங்க. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்திருந்தாங்க. அந்த நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்திருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருபது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாப்ல, இருபது சதவீத வாக்கு தான் எடுத்திருக்காப்ல. ஒரு இருபத்தி நாலு சதவீத வாக்கு டோட்டல் அந்த பிராக்ஷனையும் கணக்குல கொண்டு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து இழந்திருக்கு. அந்த இருபத்தி நாலு சதவீத வாக்குல சொன்னா ஆச்சரியமா இருக்கும். திமுக அண்ணா திமுக போட்டி, கடும் போட்டி, திமுக காரங்க என்னைக்கும் அண்ணா திமுகவை ஏத்துக்க மாட்டாங்கன்னு பல அரசியல் விமர்சக சகோதரர்கள் பேசுவாங்க. அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல, எல்லாரும் என் நண்பர்கள் தான், பாசத்துக்குரியவங்க தான். ஆனா அந்த கருத்து தவறுங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். அந்த இருபத்தி நாலு சதவீத அதிமுக வாக்குல பெரும் பகுதி திராவிட இயக்கம்னு மு க ஸ்டாலின் தலைமைக்கு போயிருக்கு. அப்போ கலைஞர் கருணாநிதி தலைமை இருந்த காலகட்டத்துல நடக்காதது மு க ஸ்டாலின் தலைமைக்கு போயிருக்கு. கலைஞரை எதிர்த்த மாதிரி ஸ்டாலின் அந்த ஓட்டர்ஸ் வந்து எதிர்க்க தயாரா இல்லை. அப்போ அந்த இருபத்தி நாலு சதவீத வாக்குல ஒரு பத்து சதவீதத்துக்கு மேல ஆஹ் ஸ்டாலினுக்கே போயிருக்கு. ஒரு எட்டு சதவீதம் வர ஆஹ் சீமானுக்கு போயிட்டு. ஏன்னா சீமான் பதினாலுல களத்திலே இல்லை. இப்போ ஒரு எட்டு சதவீதம் எடுத்திருக்காருன்னா அதிமுக ஜெயலலிதா தலைமை கொடுத்த ஓட்டு தான். அப்போ சீமான் வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சுட்டு இருந்தாரு. மீதி ஒரு ஆறு சதவீத வாக்குகள் வந்து annamalai க்கு பாஜக அணிக்கு போயிருக்குது. சோ இந்துத்துவா, தமிழ் தேசியம், ஆஹ் திராவிட இயக்கம்னு அது போயிட்டு கலைஞரை ஏற்றுக்காதவங்க வந்து மு க ஸ்டாலினை ஏத்துக்கிட்டாங்க. ஜெயலலிதா கொடுத்த வாக்குல பெரும்பகுதி மு க ஸ்டாலினுக்கு தான் ஆஹ் போயிருக்குது. அடுத்து சீமானுக்கும் அடுத்து annamalai க்கும் modi annamalai என்டிஏக்கும் வந்திருக்குது. அதுக்கு வந்து தினகரன், ஓபிஎஸ் போன்றவங்க எல்லாம் அந்த அணியில இருந்ததும் ஒரு முக்கிய காரணம்னு நான் கருதுறேன். இது நீங்க தரவுகளை எடுத்து யார் வேணாலும் ஆய்வு பண்ணி பாருங்க, அரசியல் விமர்சகர்கள் ஆய்வு பண்ணி பாருங்க. மொட்டைச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு திமுக காரன் அண்ணா திமுக அண்ணா திமுக திமுக ஓட்டையை போட மாட்டான், பரம்பரை எதிரி, ஜென்ம எதிரி, இந்த மாதிரி எல்லாம் மக்கள்கிட்ட தவறான தகவல்களை சொல்லி கலர் கலரா ரீல் விடதை நிறுத்துங்க. இது டேட்டா. இந்த டேட்டா வந்து தெளிவா இருக்குது. நாற்பத்தஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மக்களவை தேர்தலில் கடைசியா ஜெயலலிதா அம்மையார் சந்திச்ச மக்களவை தேர்தலில் எடுத்த அதிமுக இன்னைக்கு இருபது சதவீதம் எடுத்திருக்குதுன்னா மீதி வாக்குகள் வந்து பெருமளவு திராவிட இயக்கம்னு மு க ஸ்டாலினுக்கும், தமிழ் தேசியம்னு சீமானுக்கும், இந்துத்துவான்னு annamalai க்கும் போயிருக்குங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. எடப்பாடி மூணு வராலையும் பலவீனப்பட்டிருக்கார்.
அதிமுகவினர் பாத்தீங்கன்னா முன்னாடி நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு வரலன்னு சொன்னாங்க. இப்போ இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னர் பாஜக எங்க கூட கூட்டணி வைக்காததுனாலதான் நாங்க தோத்துட்டோம், வச்சிருந்தா ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பேசி வரதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு சிலர் வந்து பாஜகவோட கூட்டணியே இல்ல, பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எங்களுக்கு கிடைக்காதுன்னு ஜெயக்குமார் யார பில்நேடனே வந்தாலும் பாஜக கூட கூட்டு கூட்டணி இல்லைன்னு ஜெயக்குமார் சொல்றாரு. சி வி சண்முகம் பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆனா தங்கமணி, வேலுமணி, தளவாய் சுந்தரம் போன்றவங்க எல்லாம் ஆதரவா இருக்கிறாங்க. அது அவங்கவுங்க சொந்த தளத்துல இருந்து அந்த கருத்தை சொல்றாங்க. ஆஹ் இந்து வாக்குகள் தேவைங்கிற லெவல்லையும் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளால் தங்களை தோற்கடிக்க முடியாதுங்கிற இடத்துலயும் இருக்கிறவங்க பாஜக வேணும்னு சொல்றாங்க. ஜெயக்குமார் போன்ற பலரும் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளால தோற்கடிக்கப்படும் நினைக்கிறவங்க பாஜக வேண்டாம்னு சொல்றாங்க. அதிமுக இதுல ரெண்டு மாறுபட்ட கருத்து இருக்குது. பெரும்பான்மை கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்கு ஆஹ் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து போறதுனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வேண்டாங்கிற கருத்துல இருக்கிறார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.